Kanipakkam Varasakthi Vinayagar. 500 ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த இந்த ஸ்ரீ வரசித்தி விநாயகர் கோவில் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் காணிப்பாக்கத்தில் உள்ளது. சோழ மன்னன் முதலாம் குலோத்துங்க மன்னனால் 11ஆம் நூற்றாண்டில் இக்கோவில் கட்டப்பட்டது. இந்த விநாயகர் முதலில் காட்சி தந்ததே ஊனமுற்ற மூன்று சகோதரர்களுக்குத்தான். ஊர் பெயர் தோன்றியதும் அதனால்தான். மூன்று சகோதரர்கள், ஒருவருக்கு வாய் பேச இயலாது, இன்னொருவருக்கு காது கேட்காது, மூன்றாமவருக்கு கண் தெரியாது. தங்கள் ஊனத்தை பொருட்படுத்தாமல் ஒற்றுமையுடன் விவசாயம் செய்து வந்தனர். கிணற்றை ஆழப்படுத்த மண்வெட்டியுடன் கிணற்றில் இறங்கினார் வாய்பேச முடியாதவர். பூமியை தோண்டும் போது ஒரு பாறையின் மீது மண்வெட்டி பட்டு டங் என்று ஓசை எழுந்தது. வெட்டுப்பட்ட பகுதி குபுகுபுவென ரத்தம் பீறிட்டது. அதை கண்டதும் வாய் பேச முடியாதவர் ஐயோ ரத்தம் என்று அலறினார். மேலே இருந்த காது கேட்காதவருக்கு கேட்டது. எட்டி பார்த்த கண் தெரியாதவன் என்ன ஒரே சிவப்பாக இருக்கிறதே என்று வியந்து பார்த்தான். இதை கண்ட மூவரின் ஊனமும் குணமாகியிருக்கிறது. மூவரின் குறைகளும் தீர்ந்ததைக் கண்டு வியந்து பார்த்து கிணற்றுக்குள் இறங்கி அங்கே இருந்த வரசக்தி விநாயகரை கண்டு பரவசப்பட்டனர். காணி நிலத்தில் தோன்றியதால் காணிப்பாக்கம் விநாயகர் என்ற பெயர் ஏற்பட்டது. சுயம்புவாக தோன்றிய இந்த விநாயகர் சிலை சில சென்டிமீட்டர் வளர்கிறது என்றும் சொல்கிறார்கள்.